நான் தேர் போட்டுதான் வந்து நான் குலதீவன் மணீஸ்வரி நவாலி வடக்கு எங்கள் சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைமுறை இருக்கிற புரலூராட்சி மந்த தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நான் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரம்பி அங்கே தூவ பணம் கட்டச் சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ரூப்ண்டை உருவாக்கி அதுல தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்ற நான் வேட்பாளர்களை நிற்கிறதுக்காக பேர் விவரம் என்ற ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தன அது வந்து அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் வந்து ராமநாதன் அச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்திலேயே ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பாக விட்டது அவர் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்லேயே அவருக்கு அவங்கள தொடர்பு உண்டு அப்படியேக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோண்டதாக நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மேலே நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் அவர் முன்னாள் கொண்டுலாம்ன்ற நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்று சொல்லி ஓமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமான அவை மூன்று பேருந்தான் அதுல போடலாம் அர்ஜுனாவும் கௌசல்யா வந்து அந்த லட்சியன் தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்கள் மட்டும் மட்டும்தான் போடீங்கன்னா உங்கள கருத்துக்களை கேட்கறதுக்கே எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் தான் நாங்கள் உங்களோட கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன் நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ சொல்ல இல்ல இல்லையாக்கா நான் இல்லையான அவரை நாங்க சந்திக்கணும் ஒப்பவங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்கிறேன் சொன்னேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா தான் சொல்றாரு ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி திரியுறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் மடக்கு கிழக்கு எல்லாம் போயிட்டு கேக்குறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கணும் பொம்பளை பிள்ளை எல்லாம் கேட்க ஓம்னு சொன்ன பிள்ளை அடுத்து நான் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அவர் பேட்டி விசாரிக்க பேசுவேன் வருதா நான் பேசி இதை கலஞ்சி விட்டுறேன் நீங்க அந்த புள்ள அடுத்து நேரம் பிடிக்க எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க வெறே இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டு அப்ப நான் இல்லாட அந்தபடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் இந்த மகள் படிக்கிற மகள் இவற்ற இதை ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தனேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இது இல்லை போகலாம் வேண்டி சைன் பண்ணிட்டு அவங்க சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டிட்டேன் கடையில தான் இல்லாம வேண்டி இழப்போடு நான் கடைசி நாளும் கேட்கிறேன் காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு ஒன்று போட்டவே காசு பற்றாக்குறையா இருக்கு இல்லையா வேட்பாளரு காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கன்ட்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்குள்ள கடையில போடும்போ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்துல இந்த காசு திருப்பி தரப்படுங்க நானும் என்ன சடன காசு இல்லையே நானும் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய்ல அந்த கட்சியினுடைய தம்பி தன் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டு கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம்டாவே இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்லதான் பாக்க வேண்டிகிடா ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்ற அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டி கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்க கேட்குறேன் தம்பி நாம் விரணுமெல்லோ விரத்தேவில் இல்லையாக்கா நீங்கள் விரை தேவையில் என்ன அந்த தம்பியில் அதை சொல்லிக்கொண்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னெண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் ரிஜெக்டண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி க்ளோசிங் டேட்ன்றது எங்களுக்கு தெரிய இல்லை அப்போ இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல வேற அர்ஜுனான் யூடியூப்ல வருகுது பா பார்த்தா ரிஜெக்டண்டு சொல்லப்படுது

மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்டு காலை மேலே இருந்து வெயிட் பண்ணினது இப்ப பையனு முக்கால் வரையும் விரை இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலையன்றதும் இல்லையன்றதும் தாங்கள் வந்து அட்ரஸ் செய்ய ஒன்றும் செய்ய இல்லாம அந்த ஃபோன் மூலம் தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையனு முக்கால் கடிக்கிற டாக்டரை கடிக்க அதை சொல்ற உங்க செய்யறீங்க வாங்க கொண்டு பையனு நபர் பையனு முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமா அங்கே என்ன அங்கே கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னிரெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கட்சியில போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதே நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிட்டேன் இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது நான் டென்ஷன் ஆகி கட்சி போட்டு அவர் பிரவாசெண்டவர் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துறை இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் என்ன நான் முக்கியமா இதுக்குள்ள ஒன்னா நீங்க நில்லுங்க நான் ஆக்கல் பெற்ற அப்புறம் சொல்றேன் நான் நம்ம நிக்கே இல்லை எனக்கு வேற இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த மூத்துக்கு போற ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் இதுக்கு நிக்கணும் இல்ல இல்ல நில்லுங்க ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டா எங்க நிக்கணும் நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்ல அவருக்கு ஒரு தரம் அதுக்கு பிற போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்தேன் அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போதா முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்ல உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்ட்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீங்க கேட்டேன் கடிதம் எதாவது கொடுத்த நீங்களோ சார் இல்ல ஏனண்டா அர்ஜுனாவ கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன அவ்வளவு விளங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் நீங்க கூட தனி பேர்ல காசு கட்ட முடியாது சுயேட்சை குழுவில் தான் தண்டோனும் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அத நீங்க கட்ட முடியாது காசு அப்ப ரெண்டு பேரையும் மிருத்தி வச்சு வடிவ ராமநாத ராமநாதன் வச்சு விலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் அச்சுனாட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க உங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டமிட்டு செக் பண்ணி இருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இங்கே வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டு வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம்

ஒருங்கிணைப்புல நடக்கிற கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறேங்க அதிகாரிகள் மத்தியில அவர் தங்களை அப்போ கூப்பிடணும் அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி பேசல போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துதான் தான் விட்டு நான் கட்ட நான் இதை போவேன் எனக்கு ஒரு இது இருந்தது கடைசியில ஏமாத்தி போட்டு சிம்பிளா கையை வச்சிட்டு சொல்றீங்க

ஆ உங்களை பேங்காடுங்க அப்போ எப்படி உறுப்பினர் ஃபோனில் சைன் பண்ணி கௌசல்யாவை செயலாளர் ஆயிட்டு அர்ச்சனாவை தலைவர் நான் சைன் பண்ணியிருக்குறேன் ஆ அப்போ என்னென்ன நாங்கள் உங்களை ஏற்றுக்க முடியும் எங்கள் செயலாளர் எங்கள் பெட்டி வந்து நான் படிச்சன் உங்களை ஹோட்டல் ஆ அப்படி உங்களை என்னோட உங்களுக்கு தேடி குடிக்கிறது உங்கள்ட்ட கட்டி கொண்டு வந்து தங்க அதுங்க நான் தண்றது நான் நிக்க மாட்டேன் நான் இந்த உறுப்பினராக உங்களோட இதுல நிற்க மாட்டேன் நீங்க எந்த கோ சூப்பர்னாலும் எனக்கு வந்து உங்களோட தான் தெரியும் ரைட்டா நான் கேஸ் போட்டு தான் வந்திருக்கேன் உங்கள்கிட்ட கேஸ் போட்டு என்ட கா கையே ரெண்டான்னு வேண்டிட்டு இப்படி எல்லாரும் எல்லாரும் பாதம் எல்லாரும் ஆதங்கத்தோடுதான் இருக்கிறேன் இங்கரை திட்டிக்கொண்டு எங்களோட வலி கானத்தில் உண்டா அவ்வளோ அவரை மூவமாட்டப்பட்டது மான வலினம் இல்லை ஏன்டா அவ எல்லா கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாடம் முள்ளைச்சி சாப்பிடுற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்கட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு விரோணும் தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இது ஒரு இதாண்டி போட்டு எங்க என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்ற பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடந்துவாய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு கீழே கட்டுப்பட்டு சொல்லு நான் இருந்தேன் தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்தாங்களா ஆனா நீங்க தலைமுதற்கு சரியா செய்யுறீங்களா உங்களை நம்பி அப்படி நாட்டை முடியும் உங்கள்ட்ட தலைமத்துவம் என்ன தெரிஞ்சுக்க நேரடியா வந்து மக்கள்கிட்ட செய்யணுமோ அவைதான் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் கிராமங்களுக்குள்ள நாங்கள் இந்த இந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்குறது தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் ரைட் அப்ப அதனால நாங்கள் வந்து மற்ற கட்சி அறைக்கு போட சொன்னா மக்களே தயவு செய்து நான் உங்களை கும்பிட்டு காக்குறேன் இப்போ சொல்ற இந்த கட்சியை நீங்கள ஆதரிக்க வேணா மும்புட ஊருக்கு நெல்லது செய்யணும் கட்சியில நம்பற உங்களுக்கு தெரியும் இல்ல சனசம்பில யார் கொண்டு நடத்தினோம் ஒரு அமைப்பு செய்யணும் எங்களுக்கு அடிபட்டி தெரியும் அப்படியான கட்சி பார்க்காதீங்க இன்னைக்கு ஒரு கட்சியை சொல்வேறு நாளைக்கு ஒரு கட்சியை சொல்வேன் நாங்கள் முட்டாளா இருக்கிற உங்களை முட்டாளாய்க்கொண்டு இவர் வெளிநாட்டில் வெளிநாட்டுல காசுலயே அந்த பணம் பண்ற ஆனா உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி அவசரம் காசு போடுங்க எங்கட கௌதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்க ஒவ்வொரு கௌதியிலிருந்து கொடுத்திருக்க வெளிநாட்டுல இருக்கிற புல புலமேன்ற வெளிநாட்டுல இருக்கிறவையும் அதை உங்கள் வெளிநாட்டுல இருக்கிற புரிஞ்சு கொள்ள முடியும் இப்ப இருக்காண்ட ஒரு தனி இது உருவாக்கி கரைக்கிறீர்கள் பாட்டு உருவாக்கு நீங்கள் எல்லாம் இவரை வளர்த்து விட்டு அடி இருக்க அப்பாவு மக்களை நம்ப

இருந்து சில மீளங்களில் வழியில் வந்து நாடாளுமன்ற வேட்புமனை தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதை ஏன் போற ஒரு மொழிமலையில திட்ட மொழி தவறான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது நாலு நாள் சரியா பட்ஜெட் இதுல நின்றவன் அதாவது அங்க டைம் இல்லையா நாலு நாளைக்கு முன்னே வந்துட்ட கொழும்புல இருந்து வந்தவர் வந்தாங்க என்னடா மாகாண இல்லன்னு சொன்னாண மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு வடமராட்சியை தக்க வச்சா காணும் வழியா மத்த கண்டு திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் திட்டம் நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் இர யூடியூப்ல சொல்ற இரவிரவா ஓடி திரு சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப்ல பாக்க விளங்குது போய் யாக்கள் கற்றாக்குறை இருக்கு

அதுக்கு ஒரு டைம் செய்தவையான்னு பார்த்து போறியா ஏன் விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் லெட்டர் அது எங்களுக்கு காட்டினவராட்டேல அவ ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கலி என்றது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த தலைவர் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அர்ஜுனான பேர்ல காசு கட்டிலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலேயே இருக்கிற பொறுப்பானுட்ற தம்பியாக பேருகள் எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதையே எங்களுக்கு தெரியப்படுத்த இப்படித்தான் கேட்க போறோம் அது வந்த நேரம் சின்னம் மாறலாம் மூசை என்னது கொடுக்க போறது இல்லை எல்லாருக்கும் ஏன்னாடா போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில தான் போடும் நான் அவ்வளவு போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்ப நீங்க எல்லாம் உடனுக்குடனை தெரியப்படுத்துற நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்குறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த போன் நிரப்பினதும் காசு பண்றது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ்ல போடப்பட்டிருக்கு குரூப்ல குரூப்பை உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்பக்கூடாது கூடாது மக்கள் என்றதுதான் இந்த உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையில நாங்களே பேஸ் பண்ணணும் ஏனென்றா மற்றவைய நம்பி நம்பி தான் நாங்கள் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதே ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையில பழிய சுமத்து இதை அவை செய்வினம் கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களை நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோனும் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசித்து அது இந்த கட்சி வந்து பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா வந்து உங்களை ஊருக்கு இருக்கிற யார் சரியாக செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோன் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன்